அய்யப்பன் என்றால் நம்மில் பலருக்கு உடனே ஞாபகம் வருவது கார்த்திகை மாதங்களில் மாலை அணிந்து கருப்பு நிற ஆடை அணிந்து கொண்டு கடுமையான விரதம் இருந்து பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வார்கள் என்பது மட்டும்தான். அவர் இந்த பூவுலகில் தோன்றியதற்கான காரணம் என்ன என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அவருக்கு மாலை அணிந்து 48 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து அவரை காண ஏன் இவ்வளவு பக்தர்கள் சபரிமலை செல்கிறார்கள்? வாங்க, அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது உள்ள கேரளம் அந்த காலகட்டத்தில் பாண்டிய மன்னர்களின் ஆட்சிக்கு உட்பட்டது. பந்தள மகாராஜா ராஜசேகரன் என்ற மன்னன் கேரளாவை ஆண்டு வந்தார். அவர் தனக்கு ஒரு குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். அவர் மிகவும் தீவிரமான சிவன் பக்தர். சிவபெருமானிடம் தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டி அனுதினமும் வேண்டி வந்தார். அந்த சமயம் மகிஷாசுரனின் தங்கையான மகிஷி என்ற அரக்கி சிவனை நோக்கி தவம் செய்து அவரிடம் தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கூறினார். சிவனோ தொடக்கம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று இருந்துதான் ஆக வேண்டும் என்று கூறினார். அப்படியானால் என் முடிவை தருபவர் யார் என்பதை நானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் வரம் வேண்டும் என்று கேட்டாள் மகிஷி. ஆனால் மகிஷியோ தன்னை அழிப்பது சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தையாக இருக்க வேண்டும் என்றும் அவன் நித்திய பிரம்மச்சரியத்தை கடைபிடித்திருக்க வேண்டும் என்றும் தன் வரத்தை கேட்டாள். சிவனும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்தார். அப்படி ஒருவன் எப்படி பிறப்பான்? அதற்கு வாய்ப்பே இல்லை என்ற தலைக்கணத்தில் ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். இந்திரலோகம் சென்று அங்கு இருக்கும் தேவர்களையும் துன்புறுத்தினாள். அனைவரும் சென்று விஷ்ணுவிடம் முறையிட்டனர். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் அய்யப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை பம்பை எனும் நதிக்கரையில் உள்ள மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டுச் சென்றனர். அப்பொழுது அந்த வழியாக வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது தேடி மரத்தடியில் தெய்வாம்சம் பொருந்திய முகத்துடன் குழந்தை ஐயப்பனைக் கண்டான். ஆண்டாவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான். குழந்தையை பார்த்த அரசியும் மட்டிலா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையைக் கண்ட அனைவரும் சொக்கிப் போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை எனக் கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிடலாம் என்று முடிவு செய்து மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மகாராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்தது என மகிழ்ந்தனர். ஆனால் எங்குமே நல் மனதைக் கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்குமல்லவா? அய்யப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல. ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் பாசமுடன் வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே அதிக வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தார் தளபதி. வாரிசு இல்லாத இந்த அரசை மன்னருக்குப் பின் நாம்தான் ஆள்வோம் என்று தளபதி பல நாட்களாக நினைத்திருந்தார். அதற்கு பாதகம் வந்துவிடவே அவர் அரசியை வைத்து தன் காரியத்தை சாதிக்க நினைத்தார். தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய் கூறினாள். அரசவை வைத்தியரையும் புலிப்பால் குடித்தால் மட்டுமே தனக்கு வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். உண்மையை அறிந்து கொண்ட அய்யப்பன் தாய்க்கு புலிப்பால் கொண்டுவர காடு நோக்கி புறப்பட்டான். செல்லும் வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை யார் என்பது தெரியாமல் தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன். வதம் செய்தான் அரக்கி மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் அய்யப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. அய்யப்பன் கடவுளின் அவதாரம் என்று புரிந்து கொண்டாள். தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால்தான் சபரிமலையில் சாத்தியமான 18 படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் அய்யப்பன். அதனால் தான் அவரை காண அந்த அத்துவன காட்டிற்குள் கடுமையான விரதமிருந்து பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக செல்கின்றனர். இது போன்ற கதைகளுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.